Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare.
அதாவது எதிர்மறையான எண்ணங்களை மறந்து விடுங்கள். அவ்வளவுதான் நம்ம டியூட்டி. நம்ம அந்த இது ஒன்னே ஒண்ணு போறோம். நல்ல எண்ணங்கள்ங்கிறது எண்ணங்கள் வார்த்தைகளாகவும், வார்த்தைகள் செயல்களாகவும், செயல்கள் பழக்க வழக்கங்களாகவும், பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்களாகவும். ஒழுக்கம் is highly important. இந்த ஒழுக்கம் கெட்டு போச்சுன்னா எல்லாமே போன மாதிரி தான். அதனால பின்னால சொல்றாங்க ஒழுக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒழுக்கங்கள் உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கும். டெஸ்டினி, டெஸ்டினா நசீப்புன்னு பேரு. உருதுல வந்து நசீப்புன்னு பேரு. டெஸ்டினா நம்ம தலையெழுத்து ஆக உருவாகி இது இந்த நல்ல எண்ணங்கள்ங்கிறது இந்த ஜென்மத்துக்கு அப்புறம் அடுத்த ஜென்மத்துக்கும் ஃபாலோ ஆகி போறது. அதாவது இந்த ஹாரஸ்கோப் ஜோசியம், இந்த ஜாதகம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டமா அடுத்த ஜென்மத்துக்கு ஃபாலோ நல்ல எண்ணங்கள். அதனால இந்த நல்ல எண்ணங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கீழே சொன்ன ஒரு அஞ்சாறு சமாச்சாரம் நம்ம இல்ல எல்லாம் தொலைஞ்சு போனா கூட அல்லது விடுபட்டு போனா கூட அதெல்லாம் திரும்பி நாம சம்பாதிச்சுன்றலாம். பட் இந்த ஒழுக்கம் இஸ் போச்சுன்னா we cannot get back again. ஒழுக்கம் is lost is lost. So ஒழுக்கம் is highly important. எப்படி ஒரு தேன் கூட்டுல ராணிய கொண்டு வந்து அதுல உட்கார வச்சுட்டா மற்ற இந்த வேலைக்கார ஈக்கள் எல்லாம் அதுல வந்து உட்கார்ந்து ஆக்டிவேட் பண்ற மாதிரி இந்த நல்ல எண்ணங்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நல்ல எண்ணங்கள்ங்கிற சிந்தனையை எப்பொழுதும் நாம மனசுல புரட்டி கொண்டே வந்துட்டு இருக்கணும். அவற்றை நாம என்ன செய்யணும்னா கிருஷ்ண பக்தியோட கலந்து விடணும். பிறகு எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடிஞ்சு விடும். இந்த கடிகாரம் முள்ளு சுற்றிட்டே இருக்கு இல்லையா இருபத்தி நாலு மணி நேரமா, அந்த மாதிரி நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல எண்ணங்கள் தான் நம்ம மனசுல உயர்ந்த எண்ணங்கள் உலவிக்கொண்டே இருக்க வேணுங்கிறது. அதே சமயத்துல இந்த பக்தி பிளஸ் நல்ல எண்ணங்கள் இந்த ரெண்டையுமே பகவான் ஸ்ரீகிருஷ்ணத்தை சிரத்தையா அவரோட ஒரு சாதனையா நாம இதை எடுத்துட்டு முக்கியமா அவற்றை சேர்த்து விடணும். பகவானோட நாம அட்டாக் பண்ணிடணும். நம்ம அதுக்கு பேரு சாதனா பக்தின்னு பேரு. எப்பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம இந்த கேஸ்டிட்டி, நம்ம இந்த மாயாவோட இந்த உடம்புல இருந்து விலகிறதுக்கு புனிதமான கேஸ்டிட்டி நம்ம சாதனை பண்ணிட்டே இருக்கணும். அத பக்தியில தான் முடியும். பக்தியில சேர்ந்து பக்தியை கலந்தது தான் அந்த சாதனை பண்ண முடியும். அதனால மனசை நாம இந்த உலக விஷயங்கள்ல இருந்து விடுப விடுபட்டு விடுபடுத்திக் கொண்டே ஸ்ரீகிருஷ்ண பக்தியில நம்ம கண்டினியூவா முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். அதோட நம்ம அந்த கடன் சுத்தின்னு பேரு. அதாவது மனசு வந்து கூட கபாடா எவ்வளவு கோடான கோடி சஞ்சித கர்மான்னு எத்தனை கோடி சக்கரை அதுல உட்காந்துருக்கு மனசுல. நம்ம அந்த அதை வந்து மனசை சுத்தம் பண்றதே கிடையாது. நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ண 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 நம்ம எப்படி நம்ம குழந்தை பிறக்கும் பிறந்த உடனே அழறது இல்லையா, அந்த மாதிரி நம்ம அழணுங்கிறது டெய்லி ஒரு ரெண்டு நிமிஷம் அது ஒரு ஒரு தனிப்பட்ட பாத்ரூம்லயோ இல்ல மொட்டை மாடியிலயோ நம்ம அவரோட ஆக்டிவிட்டிஸ், கிருஷ்ணரை பத்தி நினைச்சு அவரோட ஆக்டிவிட்டிஸ் நினைச்சு நினைச்சு ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீராவது நம்ம மனசுல இருந்து எண்ணி நம்ம விடு விடணுங்கிறது. அந்த அந்த ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து நம்ம மனசுல இருக்கிற அந்த எல்லா அழுக்கையும் அந்த பாவத்தையும் அது போக்குறதுக்கு அவ்வளவு ஆசிட் மாதிரி அது. அதனால மனசுல இருந்து நம்ம மனதார நம்ம கிருஷ்ணர் எப்பவுமே நினைச்சுட்டே இருக்கணும். இப்படியே நம்ம நம்ம பூர்வ ஜென்ம அழுக்குகள் அந்த அதெல்லாம் நம்ம சரியாகி போயிடுறது. அதுல பக்தி இப்படி பண்ணி நம்ம அந்த கரண் சுத்தி பண்ண பண்ண எல்லாமே அவரோட பகவானோட கிருபையினால பாத்திரம் நமக்கு உருவாகிடுறது. பாத்திரம் இருந்தா தான் அதுல குரு வந்து திவ்ய ரசம்னு பேரு. பகவானோட திவ்ய ரசத்தை எடுத்து அதுல வந்து நிறைச்சிடுவார். பஸ் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த திவ்ய ரசங்கிறது உலகத்தையே விஸ்வம் ஜெகத்து சிருஷ்டியே எரிச்சிடும், அவ்வளவு சூடு அது. பட் அதை வந்து ஒரு காலை ஒரு ஒரு காகித டம்ளர்ல இப்போ எங்க பார்த்தாலும் கொடுக்குறாங்க டீ காபி சாப்பிடறதுக்கு முதற்கொண்டு. அந்த மாதிரி அந்த நாம உண்மையில மனசை அந்த மாதிரி இல்லாம பர்தன் பர்தன்னா பாத்திரம், அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணி அதை வெள்ளி பாத்திரம் அது மெருகு போட்டா எப்படி சுத்தமா விட விட ஒளியடிச்சுட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம மனசை சுத்தம் பண்ணணும். மனசை சுத்தம் பண்ணாதான் அதுல பாத்திரம் பண்றது நம்ம டியூட்டி. பாத்திரத்தை கிளியர் பண்ணி பழைய அழுக்குகள்லாம் கிளியர் பண்ணி நம்ம பகவான் குரு கிட்ட நம்ம கொடுக்கறது நம்ம டியூட்டி. மற்றதெல்லாம் குரு ஒரு டியூட்டி. குரு வந்து அவரோட திவ்யரஸ், பகவானோட திவ்யரசை எடுத்து அதை நினைச்சிடுவார். அது அதே மாதிரி இந்த மாயாவின் பக்கத்துல இருந்து அபவுட், அதாவது பின்னால திரும்பி பகவான் எதிர் எதிரில் நம்ம சண்முக்குன்னு பேரு. அவர் எதிர்த்தாப்புல பகவானுக்கு எதிர்த்தாப்புல நம்ம கையை தூக்கிட்டு ரைஸ் பண்ணி நம்ம சரண்டர் ஆயிடணுங்கிறது சர்வ சமர்ப்பணங்கிறது பூரண சரணாகதி. பிரபந்தம், பிரபந்தம்னா பரிபூர்ண சரணாகதி. பிரபந்தம்னா பரிபூர்ண சரணாகதி ஆயிடணும். இதை நம்ம அந்தகரண சுத்தி நிர்மல் மனுஷ இந்த மாதிரி பண்ணினாதான் நம்ம செய்வதற்கு ஒன்னும் இல்லாம போயிடும். அதே சமயத்துல மேல இந்த உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களும் மாயாங்கிற ஸ்வீட் பாய்சனால் நிரம்பப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த ஜடத்திலேயே அமங்கலமானதுதான், மங்களமானதாக நாம எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். பூரண பக்தி தொண்டு மற்றும் ஸ்ரீகிருஷ்ண பக்தியை தவிர்த்து எல்லாமே அமங்கலம் தான். உதாரணமா ஒரு ஒரு பத்து கோடி ரூபாய் ஒருத்தனுக்கு லாட்டரி கிடைச்சா அவனோட தூக்கம் தொலைஞ்சு போயிடுறது. அவன் இதுக்கு முன்னால ஏதோ பிச்சை எடுத்து சாப்பிட்டு அன்னைக்கு முறையை கழிச்சுட்டு சந்தோஷமா இருந்த அதெல்லாம் போயிடுறது. அவன் தூக்கம் விட்டு போயிடுறது. அவன் பத்தை எப்படி பயணம் ஆக்கணும்னு சொல்லி அந்த மாயாவோட பிரஷர்ல ஃபீலிங் வந்து அந்த இதுல வந்து சேர்ந்துடுறான். அதனால அவனால நிம்மதியா இருக்க முடியறது இல்லை. அப்புறமா இந்த ஜட உலகம்ங்கிறது entrance entrance is happy, exit is always two hundred percent sorrowfulness. இந்த இந்த காரியங்கள் எல்லாம் இந்த உலகத்துல உள்ளது காரியங்கள் எல்லாமே துக்கத்துலதான் போய் முடியும். ஆகையால் இந்த உலகத்துல ஆனந்தத்தை எல்லாம் ஒதுக்கி விட்டு பகவானின் ஆனந்தத்தில் ஐக்கியமாகிவிட வேண்டும். குறிப்ப மகாலட்சுமி தேவி எப்படி இந்த தேவர்களும் அசுரர்களும் பால் கடலை கரைக்கும் போது அதுல இருந்து வந்தவர்தான் மகாலட்சுமி தேவி. அவள் வந்து ஒரு சபதம் எடுத்துட்டார். அதாவது கல்யாணத்தும் போது சுயம்பரம் போது நம்ம ஒருத்தர் யாரு எந்த செல்வத்தையும் விரும்பாதவனுக்கு போய் நாம மாலையிடணும்னு சொல்லி எடுத்து அந்த மாதிரி விரும்பாத ஆள் தம்மை விரும்பியே சார்ந்தால் தேவின்னு சொல்வோம். யார் ஒருவன் எம்பெருமானையே விரும்பி மற்ற செல்வங்களை எல்லாம் ஏறெடுத்தும் பார்க்கவில்லையோ அவர்களுக்கு மற்ற செல்வங்கள் எல்லாம் தானாக வந்து சேரும் சொல்ற. அதனால எல்லாத்தையும் அதனால இந்த உலகத்து ஆனந்தத்தை எல்லாம் ஒதுக்கிட்டு பகவானோட ஆனந்தத்துல நம்ம ஐக்கியம் ஆயிடணும். இப்போ அடுத்த சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது நாம உடலால தான் பக்தி பண்றோம், உள்ளத்தால யாருமே பக்தி பண்றது இல்ல. ஸ்மரன் பக்தி மானசிக் சேவாங்கிறது. நாம வந்து உடல் பக்தியே பகவான் வந்து கணக்கிலேயே எடுத்துக்கிறது இல்லை. உள்ளத்து மனத்துல என்ன இருக்கோ பக்தி பண்றோமோ, எந்த காரியம் மனசால செய்யறோமோ அதைத்தான் பகவான் கணக்கில் எடுத்துக்கிறார். எல்லா காரியமும் அப்படித்தான். உதாரணத்துக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு தரமா சில பேர் பலமுறை தீர்த்த யாத்திரை போயிட்டு ஸ்நானம் கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு வர்ற. அவ வந்து அங்க உள்ள ஒரு மச்சிலி, மச்சிலின்னா மீன், அங்க உள்ள மீன் அதுலயே பிறந்து அதுலயே வளர்ந்து அங்கேயே இறந்து போயிடுறது. அது மாதிரி. ஆனா அது வந்து பகவான் கிட்ட போய் சேர்றதுங்கிறது எங்கேயுமே எழுதப்படல. அந்த மாதிரி நம்ம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சாக்கடை தண்ணீரை ஒரு பாட்டில்ல நினைச்சுட்டு போய் அதை கங்கையில ஒரு ஒரு வாரம் அமைக்க வச்சுட்டு நாம ஒரு கங்கையில மூணு தடவை நாலு தடவை டெய்லி குளிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு நம்ம அந்த பாட்டில எடுத்துன்னு வந்தா அது அந்த பாட்டில இருக்கிற தண்ணி சுத்தமாயிடுமா? அது வந்து சாக்கடை தண்ணி சாக்கடை தண்ணி தான். அந்த மாதிரி மனசு சுத்தம் இல்லாம நம்ம மனசால நம்ம கங்கை பானியில தண்ணியில நம்ம சேர்த்தோம்னா தான் அது கணக்கில் எடுத்துக்கப்படும். சின்ன இன்னொரு உதாரணம் என்னன்னா, ஒரு வயசான ஒரு லேடி எண்பது வயசுக்கு மேல இருக்கும். அவ வந்து கங்கையில நம்ம சாகறதுக்குள்ள ஒரு நாளாவது கங்கை தண்ணியில நம்ம குளிச்சிடணும், நம்ம நம்ம உடம்புல படணும், கங்கை சேர்த்ததை நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு அவளோட டெய்லி எத்தனா நாலனா ஒரு ரூபா ஒரு பையில சேர்த்து வச்சுட்டே வந்து அந்த ட்ரெயின்ல கங்கை போனதுல இறங்குற டயத்துக்கு முன்னால அந்த ட்ரெயின் வந்து கங்கை மேல ஒரு பிரிட்ஜில் போகும்போது பக்கத்தில் இருக்கிறவ சொல்றான், இதான் கீழே கங்கை போறது அப்படின்னு, கங்கை கீழே போறது எங்க பேசிட்டான் அப்படின்னு. அவ என்ன பண்ற, ஓடி போய் பைய திறந்து அந்த இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த அவ்வளவு ரூபாயும் பைசாவையும் அந்த கங்கை விளையாடுற மாதிரி அங்கிருந்து கொட்டிடுறார். அவ கூட வந்த ஒரு அயல் நாட்டுக்காரர், ஒரு பிரிட்டிஷ்காரன் வச்சுக்கோங்களேன், அவர் வந்து என்ன இந்த அம்மா இப்படி ஆக்டிவிட்டிஸ் பண்றது, நம்ம இந்த கவர்மெண்ட் எவ்வளவு கஷ்டத்துல ரன் ஆகுது அல்லது நஷ்டமா இறங்கிட்டு இருக்கு, கையில இருக்கிற அந்த அந்த ஒரு மூட ஒரு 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 ரெண்டு கிலோ வச்சுக்கோங்க, ரெண்டு கிலோ நாணயம் அதே கொட்டி இப்படி நாட்டை நாசமாக்குறாளே அப்படின்னு அவர் மனசுல நினைச்சுன்றார். அதான் கங்கையில குளிக்கும் போது அந்த அம்மாவும் குளிக்கிறது, அந்த அயல் நாட்டுக்காரரும் குளிக்கிறார். அப்ப இவ வந்து அப்புறம் பக்கத்துல வந்து ஒரு எருமை மாடு கங்கையில எங்கோ கரையில விழுந்து சாணி சகதியோட நீங்கி அடுத்த கரைக்கு கரையை பார் பண்ணிடுறது, போய் கரையை கங்கையை விட்டு வெளியே போயிடுறது. உடல் அழுக்குங்கிறது இந்த அம்மாவுக்கும் கிடைச்சது, அந்த பக்கத்துல குளிக்கிற பிரிட்டிஷ்காரருக்கும் கிடைச்சது, எருமை மாட்டுக்கும் கிடைச்சது. உடல் அழுக்குங்கிறது not the matter. ஆனா இந்த லேடிக்கு கிடைச்சது என்னன்னா, ஒரு நம்ம இந்த எடுத்த ஜென்மத்தினோட இது முக்கியம், நம்ம ஜென்ம சாபல்யம் ஆயிடுச்சு அப்படின்னு அவளுக்கு மனசு அந்த அளவுக்கு திருப்தியாச்சு. அதுதான் முக்கியம். உடல் அழுக்கு is not முக்கியம். அதே மாதிரி தான் இந்த உடலை வருத்திட்டு உண்ணாவிரதம் பண்ணா இருக்கா இல்லையா, ஒரு நாள் போறாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடாம அந்த மாதிரி அவர் வந்து பகவான் வந்து உடலை வருத்தி உண்ணாவிரதம் இருக்கிறத அதை அக்செப்ட் பண்றது இல்ல, மனசுதான் பாக்குறார். மன்கா மனுஷான்னு பேரு, ஹிருதயக்கா பாவனா, அவர் எப்படி இருக்குன்னு தான் பாக்குறாரு அவர். பகவான் வந்து இப்ப எத்தனை நாளைக்கு பட்டினியா இருந்தங்கிறத பாக்குறது இல்ல. அதே மாதிரி இந்த அடிப்பிரதர்ஷனம் அங்க பிரதர்ஷனம் எல்லாம் பண்றா இல்லையா, உருண்டு போற கோயில நாலு பக்கமும் பிராகாரம் எல்லாம் பிராகாரம் ஃபுல்லா வழியா அதெல்லாம் அதாவது it's physical exercise. ஒரு கோயில இப்போ ஒரு செக்கு மாடு இருக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு செக்கு மாடு வந்து அந்த காலத்துலதான் செக்கு அந்த மாடு சுத்திகிட்டே இருக்கும், நடுவுல என்ன ஆட்டுவா அந்த மாதிரி. அந்த மாதிரி இந்த பிசிக்கல் எக்ஸசைஸ் தான் அந்த அடி பிரதர்ஷனம் செய்யறது, அங்க பிரதர்ஷனம் செய்யறது, இதெல்லாம் பிசிக்கல் எக்ஸசைஸ் தான். தெற்குமார் சுத்துற மாதிரி தான். அதுல வந்து பகவான் அதெல்லாம் கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை. இப்போ சாவி கொடுத்த கடியாரம் இருக்கு, அந்த மாதிரி சுத்தின்னு இருக்கிறது. ஒரு பொம்மை, சாவி கொடுத்த பொம்மை, அல்லது ஒரு கிளி, ஒரு கிளிக்கு நம்ம என்ன கிளிக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறோமோ அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. சில பேர் வந்து ஒரு நாற்பது மைல், ஐம்பது மைல், நூறு மைல் காசி கங்கைக்கு கூட அந்த காலத்துல நடந்தே தான் போனான். என்ன அந்த காலத்துல ஏரோப்ளைனா இருந்தது, ட்ரெயினா இருந்தது. ஸோ அந்த ஒரு நட பயணம் பண்ணி அந்த மாதிரி உடம்பு தான் ஒரு சக்தி வருதே ஒழிய உள்ள சில உள்ள அந்த பக்தி தான் பார்க்கல பகவான் வந்து. அதே மாதிரி சில பேர் இந்த இந்த மண் சோறு எல்லாம் சாப்பிடுறாங்க, மொட்டை அடிச்சுண்டு அழகு கொச்சை கொண்டு அந்த இடத்தில் சில பேர் தொங்குறாங்க. அதெல்லாம் அவர் கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை. இந்த பூக்குழின்னு சொல்றாங்க, இந்த பூக்குழி இறங்குறது, தணல்ல பூக்குழி இறங்குறது, அதெல்லாம் ஒரு மாதிரி கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை. ஸ்லோகங்கள், ஸ்லோகங்கள் ஓரண்டா ரெண்டு, இரண்டா நாலுன்னு அந்த காலத்துல வாய்ப்பாடுலாம் சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஒன்பது மணிக்கு திறக்கிறாங்கன்னா எட்டரை மணிக்கே வந்து அந்த வாய்ப்பாடு சொல்லிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி வாய்ப்பாடு மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி பகவான் கிட்ட பக்தி பண்றத அது it's not at all accountable. இதனால எல்லாம் ஒருத்தன் இறுதி விடுதலை மோட்சம்ங்கிறது நமக்கு கிடைக்கிறது கிடையாது. இது உள்ளத்தால் செய்வதையே பகவான் எடுத்துக்கிறான்னு சொல்றது. உடலால் பக்தி செய்வதை பகவான் கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக் கொள்வதே இல்லை. இது வந்து செத்த பணத்துக்கு சமானம், வறுக்கப்பட்ட விதைன்னு சொல்றது. வறுக்கப்பட்ட விதை முளைக்குமா? அதனால it's physical physical exercise, physical எக்ஸர்சைஸ்ங்கிறது. உடலால் செய்யப்படும் பக்தி உயிரற்ற பக்திங்கிறது. இது செத்த பணத்துக்கு சமமாகும். பக்தியில் மனம், அதாவது உள்ளம் சேரணும் போதுதான் இதற்கு உயிர் வருகிறது. இப்போ வச்சுக்கோங்க, ஒரு புல்லட் இருக்கு, புல்லட்டு ரைஃபிள்ல பல பிஸ்டல்ல புல்லட்டை மாட்டிண்டு லோட் பண்ணிட்டு அதை ஃபயர் ஃபயர் பண்ற மாதிரி, அதாவது அது வந்து ஒரு அதே வெறும் வெறும் ஒரு புல்லட் இருக்கு, ஒரே ஒரு பீஸ். அதை நாம நாம சாப்பிட்டா கூட அது நம்ம பாத்ரூமா வெளியே வந்துடும் மறுநாள். அதுல வந்து நோ எஃபெக்ட். அதாவது கர்மம்ங்கிறது கர்மத்தோட விகர்மம். விகர்மம்ங்கிறது மனசாலையும் செய்யணும். மனசால செஞ்சாதான் அது வந்து ஃபுல் எஃபெக்ட் இருக்கு. அந்த அந்த புல்லட்டை நம்ம மறுநாள் வெளியே பாத்ரூம் பொண்ணு வெளியே வரும்போது அந்த புல்லட்டை நம்ம கிளீன் பண்ணி வருவோம். பிஸ்டல்லையோ அல்லது ரைபிள்லையோ போட்டு ஒரு ஒரு போற அஞ்சு டன் யானையை நம்ம ஷூட் பண்ணா கூட அந்த யானை ஒரு பத்தடி எப்படி ஒரு ஃபுட்பால் மாதிரி தூக்கி போட்டு கீழே இறந்து போயிடுறது. அந்த புல்லட்டு மேல அந்த கர்மத்தோட விகர்மம் அந்த இதுல அந்த ஒரு நல்ல ஒரு நடு பாயிண்ட் இருக்கு. அதுல வந்து வர்ண ஒரு காக்குன்னு பேரு. அதுல அந்த காக்குன்னா அதுல வந்து லைஃப் வந்துடுது. அது காக்கு வந்து புல்லட்டில் நடு சென்டர்ல ஒரு ஸ்பார்க் வந்து அடி அதுல புல்லட் வந்து ஆக்டிவிட்டிஸ் ஆயிடுது. அந்த மாதிரி அந்த யானை இறந்து போயிடுறது. அந்த புல்லட்டுக்கு உயிர் வந்துடுறது. அது இல்ல, அது வரைக்கும் உயிர் இல்லாம தான் வெள்ள புல்லட்டு நம்ம வயிற்றுல போட்டா நம்ம பாத்ரூம் வர மாதிரி தான் அது நோ உயிர் அதுக்கு. அது எப்ப உயிர் வருதுன்னா கர்மத்தோட விகர்மம், அதாவது மனசாலையும் சேர்ந்தாதான் ஆ கர்மம் அகர்மம் ஆயிடுறதுங்கிறது. கர்மத்தோட விகர்மம் சேர்ந்தா அகர்மம் ஆயிடுறதுங்கிறது. இதையேதான் பகவான் ராமன் சபரி இறந்த பழம் கொடுத்தத பகவான் அந்த சபரி கடிச்சு கடிச்சு தூரம் போட்டதை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த லட்சுமணன் கூட நினைச்சாங்க, இப்படியா இட்ட பண்ணி கடிச்சு தூரம் போட்டு நல்ல ஒரு சில பழத்தை கொடுக்குறாரு, ஆனா ஆசை ஆசையா வாங்கி சாப்பிடுறாரு அப்படின்னு. பகவான் வந்து சபரியோட இருதயத்தான் பார்த்தாங்க ஒழிய அவளோட ஆக்டிவிட்டிஸ பார்க்கல. அதே மாதிரிதான் விதுரரும் வாழைப்பழத்தை தோலியை உரிச்சு ஒரு பழத்தோட போட்டுட்டு தோலியை கிருஷ்ணத்தை கொடுத்தாங்க. கிருஷ்ணர் ஆனந்தமா வாங்கி சாப்பிட்டாரு. எல்லாம் எனக்கு வயிறு நிறைஞ்சு விட்டு போறோம் அப்படின்ட்டாரு. அந்த மாதிரி பகவான் கோர்ட்டு கூட அப்படித்தான். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுறது, ஒருத்தன் கார்ல வந்து ஒருத்தவங்க விழுந்து இஷ்டத்துக்கு போயிடுறான். அவன் கோர்ட்ல அவனை வந்து தண்டிக்கிறது இல்லை. என்ன அந்த பிரேக்கு அந்த ஸ்பீடு அந்த காரோட அந்த ஓட்டுறவனுக்கு அந்த கீழே விழுந்து இறந்தவனுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு எல்லாம் ப்ரூஃப் ஆனா அவனை அக்யூட்ட விட்டு விடுதலை பண்ணிடுறான். அதே சமயத்துல ஒரு முன்பகையோட அவளுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு விரோதத்துல அவன் அங்கே மேலே ஏறி கால கார்ல மேலே ஏ அவன் மேலே ஏற்றி கொன்னுட்டா கூட அவனுக்கு தண்டனை கொடுத்துடுறான். அவன் என்ன கேட்டா மனசால செய்யல, அவன் உடலால இது பண்ணிருக்கான். அதனால உடலோட ஆக்டிவிட்டிஸ்னால கோர்ட்டு அதை கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை. அது அதேதான் எல்லாமே. அதே மற்ற அந்த ஆர்மியில பாக்குற இல்லையா, ஆர்மியில சிவில்ல இப்போ ஒரு மாசம் ஒரு பெரிய நூறு இருநூறு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வர அவ கலெக்டரோ கமிஷனரோ அந்த ஆர்மி கமாண்டரோ ஆர்டர் கொடுத்துடுறான். அந்த அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேல முதல்ல வந்து வாயா வாத்தியா சொல்லி பாக்குறாங்க இந்த மைக்ல, ஒருத்தரம் கட்டுப்படுறது இல்லை. அப்புறம் முழங்காலுக்கு கீழே சுடுங்கிறாங்க. அந்த மாதிரி இயற்கையில ஒண்ணு ரெண்டு பேர் அது இறந்தும் போயிடுறாங்க. அது அது வந்து கொன்னும் கொலையாளி ஆவதில்லைங்கிறது கீதை. அதாவது ஆர்மியில பத்து பேரை கொல்லணும்னு எனிமி அப்படின்னா நூறு பேரை கொல்லணும் ஒரு சந்தர்ப்பத்துல கொண்டு அவனுக்கு பெரிய அவார்டெல்லாம் கொடுக்குறான் ஆர்மியில. பரமவீர் சக்கரா, வீர் சக்கரா, மகாவீர் சக்கரா அப்படின்னு. அந்த அவன் பிரசிடென்ட் அவருக்கு மரியாதை எல்லாம் பண்ணி அவன் வீட்டுல லீவ்ல வரும்போது ஒரு அந்த அந்த முனிசிபல் அல்லது அந்த கிராமமும் அவளுக்கு பெரிய வரவேற்பு இதெல்லாம் பண்ணி அவனுக்கு மரியாதை பண்றான். அதே சமயத்துல அவன் வந்து பக்கத்து வீட்டுக்காரன ஒரு ஏதோ ஒரு சின்ன தகராறுல அடிக்கப்பட்டு அவன் இறந்து கொண்டு கொண்டுட்டா கூட கோர்ட்ல அவனுக்கு தண்டனை கொடுத்துடுறான். அவன் தூக்கு தூக்குல போடுங்கிறான். அப்ப அவன் கேட்கறான் ஜட்ஜிட்ட, இந்த மாதிரி என்ன நூறு பேரை கொண்டானே இவ்வளவு அமக்களை பண்ணினால என்ன, ஒருத்தனை தானே நான் கொன்னேன், எனக்கு தூக்குல போடுறேன். அப்ப வந்து உடலால மனுஷா மனுஷ மனுஷான்னு பேரு, அதாவது மென்சுரியா. இதுல உள்நோக்கம் இருந்தது இவனை கொன்னத்துல. நீங்க அதாவது கீதையில அடிக்கடி வர்றது என்னன்னா இந்த பக்தி பாவனை சித்த சுத்தின்னு வரும். அந்த பக்தி பாவனை சித்த சுத்தின்னா ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன் கேட்டுங்க. அதாவது ஒரு பத்து ஏக்கர்னால வச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேர் விவசாயி ஒரே ஊர்ல. ஒருத்தன் அவங்க ரெண்டு பேரும் நெல் விவசாயம் பண்றான். அந்த ரெண்டு பேரும் ஒன்னாவே பாடுபடுறாங்க, பத்து பத்து இருபது ஏக்கர்ல தனித்தனியா. ஆனா அவனுக்கு இந்த முதல்ல விவசாயம் பண்ணவனுக்கு நல்ல ஒரு விளைச்சல் தான், பக்கத்துல இருக்கிறவன் இன்னொருத்தனுக்கும் நல்ல விளைச்சல் தான். ஆனா அந்த ரெண்டு பேரோட எண்ணங்கள் என்னன்னா, நாம கொஞ்சம் பத்து ஏக்கர்ல ஒரு ஐநூறு மூட்டை நெல் வரும், அல்லது கூடவே வரும். நம்ம ஒரு நம்மளால நம்ம விவசாயம் பண்ணி இவ்வளவு நல்ல உற்பத்தி பண்ணினத்துல ஒரு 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 பத்து குடும்பமாவது நிம்மதியா சாப்பிட முடிஞ்சது. அவளை பசியை நாம ஆக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. வருமானம் என்னவோ ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான். ஆனா அவனோட எண்ணம் வந்து அந்த மாதிரி இருக்கு. நம்ம வந்து பரோபகாரம் பண்ணினோம், நம்மளால நாட்டுக்கு நல்லது அப்படின்னு. ஆனா அந்த பக்கத்துல இருக்கிற இன்னொருத்தவனுக்கு என்னன்னா, அவன் அந்த பணத்திலேயே குறியா இருக்கான். அவனுக்கு உலக விவகாரங்களை பத்தி எந்த விதமான சிந்தனையும் கிடையாது. அவன் செல்பிஷா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சமாசாரம் என்னன்னா, சில விதத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு வயசு குழந்தை இருக்கு, பக்கத்துல தாயும் தகப்பனும் படுத்துட்டு இருக்காங்க. ராத்திரில நல்ல தூக்கம். அந்த குழந்தை வந்து ஒரு வயசு குழந்தை ராத்திரில திடீர்னு எந்திருந்து அப்படியே தூக்கத்திலேயே அழுவும் பெருசா. அப்போ அந்த தகப்பனார் என்ன பண்றார், அவன் முதல்ல தட்டி கொடுக்குறாரு அந்த குழந்தைய அப்படியே. அது நிக்கவே இல்லை. அதான் பாயிண்ட் இதுல. அந்த குழந்தை வந்து அழுதுட்டே இருக்கு. அதுல மனைவியும் நல்ல அவளுக்கும் தூக்கம் முழிச்சுன்றா. அவ வந்து அந்த குழந்தை முதுகுல ஒரு அந்த கைய வச்சு உடனே அந்த எலக்ட்ரிக் ஷாக் அடிக்க மாதிரி சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ண மாதிரி அந்த குழந்தையோட அழுகு நின்று போயிடுறது. நீங்க நிறைய பேர் உங்க உதாரணமா பார்த்துருப்ப, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நிறைய இருக்கும் உங்களுக்கும் நினைக்கிறேன். எந்த லேடிஸ்க்கும் அந்த மாதிரி. அதுல என்ன ஒரு விசேஷம்னு கேட்டா, தகப்பனார் கையை வைக்கும் போது, அதாவது அந்த குழந்தை முதுகுல ரெண்டு பேர் தனித்தனியா அந்த முதுகுல ஒரு கை தடவி கொடுத்தது, அல்லது தட்டி கொடுத்தது, அவ்வளவுதான். தகப்பனார் கை தட்டி கொடுக்கும் போது நிப்பாட்டில்ல, அந்த குழந்தை அழுதுண்டே இருந்தது. வேற தாய் அந்த குழந்தை முதுகுல கையை வச்ச உடனே அப்படியே வெறும் ஒண்ணும் இல்லை, அவ்வளவு நல்ல தூக்கம் தான். அந்த கையை வைக்கிற அப்படியே அந்த அவள் அந்த குழந்தைக்கு ஒரு வயசு குழந்தைக்கு எப்படி தெரியும் தாயோட கை தகப்பனோட கைன்னு சொல்லி? அது என்னன்னு கேட்டா, தாய் வந்து கொஞ்சம் நல்லா கேட்டுங்க. அதாவது தகப்பனும் தாயும் இருக்காங்க தனிமையில. தகப்பன் வந்து ஒரு பொண்டாட்டி, அதாவது தன்னோட மனைவியோட இருந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துல எங்கிருந்து போயிடுறான்.
அவனோட டியூட்டி முடிஞ்சு போச்சு. தாய் வந்து அப்படி இல்லை. தாய் வந்து அந்த குழந்தைய கருவுல பத்து மாசம் சுமக்கிறா, கஷ்டப்படுறா. அந்த குழந்தை அப்பல குழந்தை பிறந்த அந்த பிரசவத்துல அனுபவிக்கிறார். ராப்பால அந்த குழந்தைய கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து அந்த சுற்றுஷ பண்றா. அந்த குழந்தை அப்படியே பெருசானா ஒரு ஒரு ரெண்டு வயசு நாலு வயசு ஆயிடுறது. அப்படியே அந்த குழந்தைய வந்து தாய் அடிக்கிறா, ஒரு ஒரு கோவம் அதுக்கு சேட்டை பண்றது, முதல்ல சப்புன்னு ஒண்ணு வைக்கிறா. அது ஓடி வந்து தாயோட காலை கட்டிக்கிறது. அது நம்ம நீங்களாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கட்டிண்டு அழறது, அந்த தாயோட காலை கட்டிண்டு அடிச்சா கூட அது எங்கேயும் ஓடாம ஒழியாம கட்டிண்டு அழறது, அம்மா அம்மா அம்மான்னு. வேற இந்த தகப்பன் ஏதாவது இந்த பாடா ரஸ்கல் அப்படின்னு சின்ன குழந்தை நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கும் வச்சுக்குவோம், அப்படின்னு அதட்டுறாங்க, கூப்பிடுறாங்க, பொழிய போடுறது. அந்த ஓட்டத்தை அந்த தகப்பனால அதை பிடிக்க முடியல. இதுல இருந்து ஒரு என்ன வித்தியாசம் கேட்டா, காரியம் என்னமோ ஒண்ணுதான். அந்த விளைவிக்க மாதிரிதான் இந்த தாய் தகப்பன் காரியமும் காரியம் என்னமோ ஒண்ணுதான். ஆனா அதனால வேறுபாடு பெரிய விதத்துல மாறி வேறுபாடாயிடுறது.